Hi friends, இன்றைய ஆரோக்கியமான பதிவில் நம்ம நீண்ட நாள் ஆரோக்கியத்துடன் இருக்க ஒரு ஐந்து விஷயத்தை கடைபிடிப்பது பற்றி தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பொதுவாக அனைத்து மனிதர்களுக்குமே இருக்கும் கேள்விதான், நான் ஆரோக்கியத்துடன் இருந்தாலுமே திடீரென்று உடல் உபாதைகள் வந்து விடுகிறது, அதற்கு காரணம் என்ன தெரியுமா? அப்படி என்ன தவறுகளை நீங்கள் செய்கிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம் உணவு முறைகளிலும் சில தவறான நேரத்தில் உண்பதால் கூட சில நேரத்தில் உடல் உபாதைகள் ஏற்படும். கேட்பதற்கு கொஞ்சம் அதிர்ச்சியாக இருக்கும். இதுபோல் நாள்தோறும் நீங்கள் செய்யும் செய்யக்கூடாத தவறுகள் பற்றி தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்முடைய healthy food board Tamil channel நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்ச வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு இந்த பயனுள்ள தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் நீண்ட நாள் ஆரோக்கியமாக இருக்க கடைபிடிக்க வேண்டிய முதல் விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா உடற்பயிற்சி தான் ஃப்ரெண்ட்ஸ். தினமும் நீங்கள் உடற்பயிற்சி மிகவும் அவசியமானது. அதாவது உடலை சும்மாவே வைத்திருத்தல் கூடாது. நீங்கள் நினைப்பீங்க அந்த காலத்தில் உடற்பயிற்சி செய்து தான் நீண்ட நாளுக்கு வாழ்ந்தார்களே என்று. ஆனால் அவர்கள் வந்து வாழ்க்கை முறை வந்து வேறு, இப்போது நம் இருக்கும் வாழ்க்கை முறை வேறு. அவர்கள் வந்து உடற்பயிற்சி பதிலாக காலையில் எழுந்து வெகு தூரம் நடந்து பேசி செல்வார்கள் அல்லது வேறு வேலைகளை செய்வார்கள். அது மட்டும் இல்லாமல் மிகவும் ரொம்ப கடினமான வெயிட் தூக்கிட்டு ரொம்பவே வச்சுக்க வயல்வெளிகள் ரொம்பவே கஷ்டப்பட்டிருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் அவங்க வந்து ரொம்பவுமே ஆரோக்கியமாக வாழ்ந்தாங்க. அப்படிப்பட்ட வேலைகள் எல்லாமே இந்த காலத்தில் எதுவுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இன்றைய காலத்தில் நம்ம வந்து லேப்டாப்பில், அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து ஆஃபீஸில் உட்காந்து வேலை செய்கிறது, அது மட்டும் இல்லாமல் கம்பெனிஸில் நின்று கொண்டு வேலை செய்வது போன்ற வேலை தான் ஃப்ரெண்ட்ஸ் அதிகம் செய்கிறோம். அப்படி இருக்கும்போது நம்ம உடம்புல ஆக்டிவிட்டியே இல்லாத வேலை செய்யும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் ஏற்படும் ஃப்ரெண்ட்ஸ். ஆகவே நீங்கள் தினமும் உடற்பயிற்சி செய்வது ரொம்பவே அவசியம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா தூக்கம் ரொம்பவே முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். தூக்கமானது நோய் எதிர்ப்பு மண்டலத்தின் முக்கிய அங்கமாக உள்ளது. உடல் மற்றும் மனது எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் பரந்த நிலையில் இருக்க தூக்கம் ஒரு முக்கிய காரணமாக உள்ளது. மனிதன் ஒரு நாளுக்கு சராசரியாக ஏழு மணி நேரத்திலிருந்து ஒம்பது மணி நேரம் வரை தூங்குவது அவசியம். ஆகவே நீங்கள் தினசரி தூங்கும் பழக்கம் வந்து சரியான நேரத்தில் இருக்க வேண்டும் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உணவு முறை ரொம்பவே அவசியம். உணவு முறைகளில் கவனம் தேவை. அதாவது மிகவும் பதப்படுத்தப்பட்ட உணவுகளை சாப்பிடுவதால் அதில் வந்து எந்த ஒரு சத்துக்களுமே கிடைப்பதில்லை. உணவுகளை பதப்படுத்தப்பட்ட பேக்குகளில் வைப்பதால் அதில் இருக்கும் சத்துக்கள் அனைத்துமே நீங்கிவிடும். ஆகவே முறையாக உணவுகளை எடுத்துக்கொள்வது நல்லது. மேலும் சரியான நேரத்தில் உணவுகளை உட்கொள்ளாமல் இருப்பதாலும் உடல் உபாதைகள் வந்துவிடும். சரியான நேர உணவுகள் ரொம்பவே அவசியம் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மன அழுத்தம் இல்லாமல் இருக்க வேண்டும். மனதை எப்போதுமே ஒருநிலைப்படுத்தி உங்களின் மனதை கட்டுப்படுத்தி சரியாக வைத்துக் கொள்ள வேண்டும். இப்படி செய்வதால் மனது மட்டும் இல்லாமல் உடலும் சரியாக இருக்குமாகவே தேவையில்லாத விஷயத்தை அதிகம் நினைத்து மன அழுத்தத்திற்கு உள்ளாகக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு. மனதை எப்படி ஒரு நிலையாக வைத்துக்கொள்ள வேண்டுமோ அதே போல் நாம் இருக்கும் இடத்தை சுத்தமாகவும் மற்றவர்களுக்கு எந்த விதத்தில் பாதிக்காத அளவிற்கும் நம்மை மற்றவர்களை பாதுகாத்து வைத்து கொள்ள வேண்டும். ஸோ கைஸ், இப்போ பார்த்த இந்த ஐந்து விஷயத்தை நீங்கள் கடைப்பிடிக்கிறது மூலிமா உங்களுடைய ஆரோக்கியத்திற்கு நீங்கள் நல்லா வழிவகுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவில் நம்ம நீண்ட ஆரோக்கியமாக இருக்க நம்ம செய்ய வேண்டிய ஒரு ஐந்து முறைகளை பற்றி பார்த்தோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறோம். மேலும் இது போன்ற ஆரோக்கியமான தகவல்களுக்கு நீங்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you.